வீராம்பட்டினத்தில் இரண்டு சிவபக்தர்கள் ஒரு நாள் கடலில் வலையை வீசினார். கனத்தில் வலையை இழுத்து எடுக்க முடியவில்லை. கஷ்டப்பட்டு பலரின் உதவியுடன் வலையை இழுத்து கரைக்கு கொண்டு வந்தார். அதில் மீனுக்கு பதில் ஒரு மரக்கட்டை மட்டுமே இருந்தது. நடந்ததை மனைவியிடம் சொன்னார். கட்டையை வீட்டிற்கு பின்னால் அடுப்பெரிக்கும் விறகுடன் போடுங்கள் என்று சொன்னாள். மறுநாள் காலையில் கோடரியுடன் சென்று கட்டையை வெட்டத் தொடங்கினாள். கட்டையிலிருந்து ரத்தம் பீரிட்டு பாய்ந்தது. அன்றிரவு கணவனின் கனவில் வந்த அம்பிகை, நான் தான் கட்டை வடிவில் உன் வீட்டிற்கு வந்திருக்கிறேன். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மரித்த ஒரு சித்தரின் சமாதி இந்த ஊரில் இருக்கிறது. அந்த சமாதிக்கு அருகில் என்னையும் வைத்து வழிபட்டால் இந்த ஊர் மக்களின் குறைகளை தீர்த்து வைப்பேன் என்று சொல்லி மறைந்தாள். அங்கே புற்றில் ஒரு சர்ப்பம் படம் எடுத்து ஆடிக்கொண்டிருந்தது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தார்கள். சித்தரின் சமாதி தென்பட்டது. அம்பிகையின் திருவுருவச் சிலையை பிரதிஷ்டை செய்தார்கள். அவள்தான் செங்கழுநீர் அம்மன்.